அந்த பொண்ணு எனக்கு உயிர் தல.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவ்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவ்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட் அண்ட் சிம்பிளாக ப்ரைவ்லேருந்து பார்த்த மாதிரி உங்களோட பிக்கை உங்களுக்கு பிடிச்ச பிக்கை வந்து ஆட் பண்ணி இப்படி மாதிரி ஷார்ட் அண்ட் பெஸ்ட்டாக வீடியோ வந்து மேக் பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சால் டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். கொஞ்சம் வாய்ஸ் வந்து அப்படி தான் இருக்கும், நான் ஃபீவராக இருக்கும், ஒன்றும் செட் ஆகலை, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வந்து பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு ஆப் வந்துக்கான இதுக்கான ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட டிஸ்க் பயோவில் வந்துருக்கு. உங்கள்கிட்ட ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தா அப்படி தான் இருக்கும். நான் வந்து டேட்டா வந்து ஆன் ஆஃப் பண்ணிட்டு இருக்கேன், அதனால் வந்து ப்ரீ வந்து பர்ஃபெக்டாக ஷோ ஆகலை. கீழே பார்த்தா ஒரு க்ரீன் கலர் பர்சன்ட் பக்கத்தில் கீழே பார்த்தா உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட் சொல்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் புக்லாம் ஆப்ஷன் மட்டும் தான். நீங்கள் ரொம்ப சிம்பிளாக மேக் பண்ண சொல்லிட்டு நான் வந்து ஒரே சிங்கிள் பர்சன் தந்துட்டுருப்பேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நான் வந்து இந்த ஃபைலில் வந்து கொடுத்துருப்பேன். எஃபெக்ட்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து ஆட் பண்ணிட்டேன். ஒரு சில எப்படி நார்மலாக சொன்னால் பிக் வந்து கிராப் பண்ணி ரீப்ளேஸ் பண்ணுறதும் இருக்கும். சம் ஸ்டெப் வந்து மே ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து மேக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்டெப் வந்து ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். நெக்ஸ்ட் வந்து பிக் வந்து கிராப் பண்ணி ஆட் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வந்துட்டு ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள், மீடியா வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எடிட் பண்ண போகிற பிக் எந்த ஃபோல்டர் இருக்கோ ஃபஸ்ட்டு அந்த ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு ஆட் பண்ண போகிற பிக் வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணுங்கள். ஓகே, இந்த பிக் ஆட் பண்ணலாம். பிக்கு சூஸ் பண்ணிட்டு ரைட் சைடு டாப்பில் பார்த்தா ஒரு ப்ளஸ் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணி பிக்கை வந்து ஆட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ரைட் சைடு ஒரு த்ரீ டாட் ஒரு சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன் பார்த்தா ஃபில் கம்பல்சரி சொல்லிட்டு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஃபில் செட் பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா கீழே பார்த்தோன்னா இருங்க. ஓகே, நான் வந்து வீடியோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன். உங்களுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கீழே வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு வந்து ஸ்லோ ப ஸ்லோவாக வந்து ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். அது பார்த்து வந்து ஸ்லோவில் வந்து ப்ளே வந்து பண்ணி பார்த்துங்க. கீழே இந்த மாதிரி வந்து இமேஜ் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துடுங்க. கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு லிரிக்கல் எல்லாம் இருங்க, லாங் ப்ரெஸ் பண்ணுறேன் கீழே வரவே மாட்டேங்க. இது மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்து வந்துருங்க. எடுத்து வந்தால் இது மாதிரி வந்து கீழே வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து இந்த இந்த எண்டு வரையும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு இந்த லேயர் வந்து கிளிக் பண்ணி எஃபெக்ட் போங்க, ஆட் எஃபெக்ட் வந்து போயிட்டு மேலே பார்த்தோன்னா இந்த கலர் லைன் ரைட்டுங்க அதை வந்து கிளிக் பண்ணி பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணினா கீழே வந்து தேர்ட் லைனில் தேர்ட் ஒரு ஆப்ஷன் பாருங்கள், ஸ்டேஷன் வைப்னு சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் ஆட் பண்ணிட்டு அதுக்கான வால்யூம் வந்துருக்கும். அது வந்து மைனஸ் ஹண்ட்ரட் வந்து செட் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு மேலே பார்த்தோன்னா வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபோர் குரூப் இருக்கும் பாருங்கள். இந்த ஃபோராக ஃபைவ் சிக்ஸ் குரூப் இருக்கா, ஃபைவ் குரூப்பாக சிக்ஸ் குரூப்பாக இருக்குது பாருங்கள். இது இந்த ஃபைவ் குரூப் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன், இந்த ஃபைவ் குரூப்புக்கான ஸ்பேஸ் பாருங்கள் கரெக்டாக இந்த இடத்துல இருக்குது. அதே மாதிரி இந்த இடத்துல இந்த இடத்து இந்த ரெண்டு இந்த இந்த ரெண்டு இருக்கு பாருங்கள். இந்த இந்த ஃப்ரேம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிங்க. நெக்ஸ்ட்டு நியூ ஒரு பிக் வந்து ஆட் பண்ணுங்கள். இந்த பேக்ரவுண்டில் ஆட் பண்ணிக்கிற சேம் அதே பிக் வந்து ஆட் வந்து பண்ணிவிட்டு அந்த இப்போ நம்ம செலக்ட் பண்ண லேயர் எந்த அளவுக்கு வந்துச்சோ அந்த அளவுக்கு மூவ் பண்ணி செட் பண்ணுங்கள். செட் வந்து பண்ணிவிட்டு அந்த லேயர் வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துனாங்க.
இந்த ஸ்டெப் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் உங்களால் வந்து சர்க்கிள் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து கிடைக்கும். ஓகே இருங்க. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு இப்போ மேலே அந்த குரூப் லேயர் வந்து செலக்ட் வந்து பண்ணி பாருங்கள். கரெக்டாக அந்த பாக்ஸில் இமேஜ் வந்து ஃபில் ஆகுதான்னு செக் பண்ணணும். ஓகே, ஃபேஸு கட் ஆகுது, அதனால் இமேஜ் வந்து லைட்டாக கீழே வந்து மூவ் பண்ணணும். நான் வந்து கீழே லைட்டாக வந்து மூவ் வந்து பண்ணிக்கிறேன். நான் இப்போ நான் பண்ணுற ஸ்டெப்பு கரெக்டாக உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணிங்க. செட் வந்து பண்ணிவிட்டு இந்த லேயர் சூஸ் பண்ணுங்கள். லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர்னு ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த லேயர் வந்து காப்பி பண்ணி எடுத்துங்க. இங்கே இருக்கு பாருங்கள் லேயர் காப்பி ஆப்ஷன், இதில் கிளிக் பண்ணி கரெக்டாக இமேஜ் சூஸ் பண்ணிட்டு காப்பி வந்து பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு இந்த லேயர் வந்து டிலீட் பண்ணிவிடுங்க. டிலீட் பண்ணிட்டு இப்போ மேலே இருக்கிற குரூப் ஒன் ஒரு சம் லேயர், அந்த குரூப் லேயர் கிளிக் பண்ண போகிறீங்க. எடிட் குரூப் வந்து கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள லேயருக்கான ஆப்ஷன் இருக்கும். இப்போ இந்த லேயர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி பேஸ்ட்டில் கிளிக் பண்ணிங்கன்னா லேயர் ஆட் ஆகும். லேயர் ரெண்டு வரையும் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அந்த லேயர் வந்து எக்ஸ்போன் வந்து பண்ணிவிட்டு இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அந்த சர்க்கிள் ஆட்டோமேட்டிக் செட் ஆகிடும். இப்போ பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தா சர்க்கிளில் பிக் வந்து செட் ஆகும். இதே மாதிரி கண்டினியூஸாக இங்கே இருக்கிற எல்லா லேயர்லுமே பிக் வந்து இப்போ காப்பி பண்ண லேயரை சிம்பிளாக ஒரு ஒரு குரூப் லேயராக போய்ட்டு நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ண போகிறீங்க. லேயர் வந்து கீழே வந்து மூவ் பண்ணிட்டு எந்த அளவுக்கு லென்த் இருக்கோ அந்த அளவுக்கு எக்ஸ்பெண்ட் பண்ணுறதோ இல்லை கட் பண்ணுறதோ கரெக்டாக செட் பண்ணினா பர்ஃபெக்டாக அந்த சர்க்கிளில் பிக் வந்து செட் ஆகிடும். ஓகேவா? நெக்ஸ்ட் நீங்கள் என்ன வந்து பண்ண போறீங்கன்னா, இங்கே இருக்குல்ல இந்த லேயர்லாம், இந்த எல்லா இமேஜ் மென்ஷன் பண்ணிக்கிற லேயர்லுமே நீங்கள் வந்து ஃபோர் டு ஃபைவ் ரேஷியோ ப்ரீவியஸாக எல்லா வீடியோ செக் பண்ணி தான் தெரியும் எப்படி பிக் வந்து ஃபோர் ஃபைவ் ரேஷியோவில் கிராப் பண்ணுற சொல்லிட்டு கரெக்டாக மாதிரி வந்து பிக் வந்து கிராப் பண்ணிங்க. கிராப் வந்து பண்ணிவிட்டு இல்லை சொல்ல சொல்லிடுறேங்க. பேக் வந்துட்டு ப்ளஸ் அண்ட் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா இங்கே பார்த்தா ஃபோர் ஃபைவ் ரேஷியோ செலக்ட் வந்து பண்ணிங்க. ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் வந்து பண்ணிவிட்டு ப்ளஸ் அண்ட் செலக்ட் பண்ணுங்கள். ஒரு பிக் வந்து சூஸ் வந்து பண்ணுங்க. சூஸ் பண்ணி பிக்கை ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிவிட்டு பிக்கு வந்து ஃபில் ஆச்சுன்னா விட்டுருங்க. இல்லை ஃபில் ஆகாத மாதிரி அவுட்டரில் பிளாக் இருந்துச்சுன்னா பிக்கு சூஸ் பண்ணிட்டு மேலே ரைட் சைடு த்ரீ ஹண்ட்ரட் சர்க்கிள் click வந்து பண்ணிவிட்டு ஃபிஃப்த் ஒன்னா ஃபில் கம் செலக்ட் ஆப்ஷன் click பண்ணி ஃபில் செட் வந்து பண்ணிட்டு மேலே பார்த்தா ரைட் ரைட் ஆல் பார்த்தா செட்டிங் வந்து லேட் பட்டனை வந்து கிளிக் வந்து பண்ணிட்டு கரண்ட் ஃப்ரேம் அஸ் பிஎன்ஜி செலக்ட் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இப்போ நீங்கள் வந்து சேவ் பண்ணிங்கன்னா கரெக்டாக அந்த பிக்கு பார்த்தா உங்களுக்கு வந்து நம்ம கிரியேட் பண்ண ப்ராஜெக்ட் சைஸில் வந்து கிராப் ஆகிடும். இப்போ நெக்ஸ்ட் அந்த பிக்கு வந்து இப்போ நான் சொன்னேன்ல எங்கள் இமேஜ் இமேஜ் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணி லேயர்ஸ் இருக்குல்ல, இந்த எல்லா லேயர்லையுமே நான் இப்போ சூஸ் பண்ணுற பாருங்க. குரூப் லேயர் தவிர மற்ற எல்லா லேயர்லையுமே இந்த ஸ்டெப் தான் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. ரொம்ப சிம்பிள் தான். லேயர் வந்து சூஸ் வந்து பண்ண போகிறீங்க. உங்களுக்கு பார்த்தா கலர் அண்ட் ஃபில் சொல்லிட்டு ஆப்ஷன் செலக்ட் வந்து பண்ண போகிறீங்க. கீழே பார்த்தா இந்த இந்த ஒரு இடத்துல இது மாதிரி லாக்கில் இருக்கும், இல்லை இந்த ஸ்டாரில் இருக்கும். கரெக்டாக இந்த ஸ்டெப் மட்டும் லாக்கில் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டார் கிளிக் பண்ணி அன்லாக் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கீழே ஸ்டார் இருக்கும் கிளிக் வந்து பண்ணிவிட்டு இப்போ வந்து மேலே ஃபோல்டர் நேம் வந்து அலைட் மோஷன் ஃபோல்டர்னு சூஸ் வந்து பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கிராப் பண்ண பிக் அதில் தான் இருக்கும். இப்போ ஃபோல்டர் சூஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் ஆகி கிளிக் பண்ணினா ஆட்டோமேட்டிக்காக பிக் வந்து இது மாதிரி அந்த ஆட் ஆகிடும். இப்போ மற்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிக்கு ரீப்ளஸ் ஆட் ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிடும். இப்போ மேலே குரூப்புன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு டூ லேயர் மட்டும் இருக்கும். இங்கே ஒரு லேயர் இருக்கும், நெக்ஸ்ட் பார்த்தா இங்கே ஒரு லேயர் இருக்கும். இந்த டூ குரூப் லேயரில் மட்டும் பிக்கு வந்து ஆட் பண்ணி முடிச்சோடனே மேலே ஒரு குரூப் லேயர் இருக்குது, அதை வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு கீழே பார்த்தா பிளண்டிங் அண்ட் ஓப்பாசிட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் மேலே கிளிக் வந்து பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் மாஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட்டு மாஸ்க்கு கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த எஃபர்ட் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக செட் ஆகிடும். மற்ற இடத்துல நீங்கள் வந்து கலர் ஃபீல்டில் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணால் மட்டுமே போதும். லாஸ்ட் லேயரில் சிம்பிள் தான். லேயரை கிளிக் பண்ண போகிறீங்க. எடிட் குரூப் வந்து ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள இமேஜ் லேயர் இருக்கும். சிம்பிளாக கலர் ஃபீல்டில் வந்து நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இது மாதிரி வந்து பிக் வந்து லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக வந்து நான் சொன்ன மெத்தட் வந்து ஸ்பீடாக இருந்துச்சுன்னா ஸ்லோ ப்ளேஸ் ப்ளே ஸ்பீடு வந்து ஸ்லோ பண்ணி கரெக்டாக வந்து வாட்ச் பண்ணிங்க. அதே மாதிரி இந்த ஸ்டார்டிங்கில் பிக்கு ரீப்ளேஸ் வந்து பண்ணுறீங்களா, அதே வந்து கொஞ்சம் கட் ஆகும். கரெக்டாக டூ is twenty two வரையும் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிவிட்ருங்க. லேயர் சூஸ் பண்ணி இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் எக்ஸ்பெண்ட் வந்து பண்ணிங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக மேலே பார்த்தா ஒன் ஸ்டெப் டாப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தா ரெண்டு டாப் பார்த்தா செட்டிங் லேயர் பண்ண பட்டன் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட் சூப்பரான மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா பை.